PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி நான்கு இறைவார்த்தை பதினைந்து. எவர்களாவது உன்னை எதிர்த்து கூடினால் அவர்கள் என்னிடமிருந்து வந்தவர்கள் அல்லர். உன்னை தாக்க வரும் எவனும் உன் பொருட்டு வீழ்ச்சியுறுவான். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு உங்களை எதிர்த்து யாரெல்லாம் கூடி நிற்கின்றார்களோ அவர்கள் ஆண்டவரிடமிருந்து வந்தவர்கள் கிடையாது. உங்களுக்கு எதிராக எழும்பப்படுகின்ற நாவுகள் அனைத்தையும் ஆண்டவர் உங்களை கொண்டே வீழ்த்துவார். இந்த நாளில் ஆண்டவர் மீது மட்டும் அசைக்க முடியாத நம்பிக்கை வையுங்கள். இத்தனை பேர் என்னை எதிர்க்கின்றார்கள், இவ்வளவு பேர் எனக்கு எதிராக மாறிவிட்டார்கள், இவர்கள் எனக்கு விரோதமாய் நாவு எழுப்புகின்றார்கள் என்று நீங்கள் கவலையோடு இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, உங்களை கொண்டே தேவன் அவர்களை முறியடிப்பார். உங்கள் நாவுகளைக் கொண்டே அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் இறைவன் மாற்றுவார். இறைவன் மீது மட்டும் அசைக்க முடியாத நம்பிக்கை வையுங்கள். நிச்சயம் ஆண்டவர் எல்லாவற்றையும் மாறுதலாய் முடிய செய்வார். ஆமேன். God bless you.
நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீரீந்தும் தயவு. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம்.